Hi friends, welcome to Prita V N. ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி ஒரு நல்ல வீடியோ போடுறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட்டுக்கு எல்லாருக்குமே கோல்ட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த கற்பூரவள்ளி வந்து ஒரு பத்து இலையை கிள்ளி இதை வந்து என்னோடய பாப்பாவுக்கு கொடுக்க போகிறேன். நானும் வந்து முடிஞ்சால் இலையோடு சாப்பிட்றேன், இல்லைன்னா நானுமே கசக்கி தான் குடிக்க போகிறேன்.
நான் கத்துக்கு.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது கிராமத்தில் இருக்கிற நாட்டு கற்பூரவள்ளி. இது நல்லா முத்துன இலையாக பார்த்து கிள்ளிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கற்பூரவள்ளி இலையெல்லாம் பறிச்சிட்டோம். இது எனக்கு, இது பாப்பாவுக்கு. இதை நல்லா வாஷ் பண்ணி கசக்கி குடிக்கலாம் வாங்க. பறிச்சுட்டு வந்த கற்பூரவள்ளியை லைட்டான சுடு தண்ணியில் நல்லா அலசி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா அலசி வச்சுட்டு ரெண்டு கல்லுப்பு இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சு நல்லா கசக்கணும். ஆக்சுவலாக ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து டேப்லெட் வாங்கி போட்டு இது சரியாகலை, குழந்தைக்கு மருந்து ஊற்றி சரியாகலை. இது வந்து கண்டினியூஸாக மூணு நாளாக இது மாதிரி கசக்கி காலையில் ஈவினிங் வெறும் வயிற்றுல குடிக்கணும். இது மாதிரி அந்த ரெண்டு உப்புக்கல்லை வச்சு ரெண்டு கையில் போட்டு நல்லா சாறு எடுக்கணும். இப்போ இதை கசக்கி நல்லா சாறு எடுத்துரும், குடிச்சிடலாம். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நிறைய மெடிசன்ஸ் வந்து கெமிக்கலைஸ்டாக சாப்பிட வேண்டாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.